இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய டெல்லி வீட்டிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில், எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவினுடைய செங்கோட்டை இருப்பதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்வே கேட் சிக்னலில் நேற்றைய தினம் ஈவினிங் ஆறு ஐம்பது மணிக்கு ஐ டுவெண்ட்டி ஹூண்டாய் கார் ஒன்று வெடித்து சிதறுகிறது. பதினான்கு பேர் சம்பவ இடத்தில் மரணமடைந்திருக்கிறார்கள். இருபதற்கும் அதிகமான பேர் இன்றைக்கு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அந்த நாட்டினுடைய தலைநகரம், பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சரும் இருக்கக்கூடிய இடம், உச்ச நீதிமன்றம் இருக்கக்கூடிய இடம், பாராளுமன்றம் இருக்கக்கூடிய இடம், டெல்லியில் மோடியினுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய இடம், இப்படிப்பட்ட இடத்துல உலகமே நடுங்கி போகக்கூடிய அளவிற்கு ஒரு கார் சர்வசாதாரணமாக ஒரு சிக்னல்ல வெடித்து இவ்வளவு பேர் இறந்திருக்கக்கூடிய செய்தி நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த இடத்துல உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவிடம் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் இந்திய மக்கள் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள் என்றால், நீங்கள் அதாவது இந்த சம்பவம் நடக்குது, நல்லா கேட்டுங்க, ஏறத்தாழ மூன்று இருபது மணியிலிருந்து இந்த சம்பவம் நடந்த ஆறு ஐம்பது மணி வரையிலும் ஏறத்தாழ மூன்று மணி நேரத்திற்கும் அதிகமாக உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டெல்லியில், அதுவும் அதிகமான மக்கள் குழுமக்கூடிய உலாவக்கூடிய இடத்துல, அதிகமான பாதுகாப்பு வளையம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கார் சர்வசாதாரணமாக உலா வந்து கொண்டிருந்தது. இவ்வளோத்துக்கும் ரெட் ஃபோர்ட்டுக்கு வெளியே காரெல்லாம் பார்க் பண்ணக்கூடிய இடத்துல சர்வசாதாரணமாக பல மணி நேரம் பார்க்கிங்கில் இந்த கார் இருந்திருக்கு. ஆனால் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறை இதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன்? இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்திய மக்கள் இன்றைக்கு பேச துவங்கி இருக்கிறார்கள். ஏன் அமித்ஷாவை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்காரன் பூரா சொன்னா, சமூக ஊடகங்கள்ல என்ன சொன்னா அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்குவது தாக்குறதுக்கு வந்து பெரிய திறமசாலியாக இருந்தவர் அமித்ஷா. அப்படிப்பட்ட நபர் இருக்கக்கூடிய இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய உளவுத்துறை ஒரு மிக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டாமா என்பதுதான் இன்றைக்கு இந்திய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. சரி, இப்போ சம்பவத்திற்கு வருவோம். என்ன நடந்தது? அதாவது நேற்றுக்கு டெல்லியில் நடந்த சம்பவத்திற்கு முன்னால், ஒரு தினத்திற்கு முன்னால் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ஹரியானா மாநிலம், அங்கே பாஜகவுடைய முதல்வராக நயாப் சிங் சைனி வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இங்கே பரீதாபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி. இந்த மருத்துவக் கல்லூரியில் ஒரு லாக்கரில் பல நூற்று, அதாவது நூறு கணக்கு கிலோ பெருமானம் உள்ள அலுமினியம் நைட்ரேட் என்று சொல்லக்கூடிய வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. கூடுதலாக ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, பல்வேறு ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி மூன்று மருத்துவர்கள், மன்னிக்கவும் இரண்டு மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இவருக்கு இவங்க கூட உள்ள ஒருத்தர், அவருடைய பெயர் என்ன அப்படின்னா உமர் முகமது என்று சொல்கிறார்கள். இந்த உமர் முகமது வந்து அன்றைய தினம் மிஸ்ஸிங். அவரை வந்து காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி ஒரு தினத்திற்கு முன்பு செய்தித்தாளில் வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு ஐ டுவெண்டி ஹூண்டாய் கார் ஒன்று வெடித்திருக்கிறது அல்லவா, அந்த காரை ஓட்டி வந்தவர் உமர் முகமது என்று இன்றைக்கு செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. உமர் முகமதுடைய தாயார், தந்தையார், சகோதரர்கள் போலீஸ் வளையத்திற்குள் இருக்கிறார்கள், விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த உமர் முகமது என்று சொல்லக்கூடிய நபர் பயணம் செய்து வந்த அந்த ஹூண்டாய் கார் இருக்கு இல்லையா, அது தாரிக் என்பவருக்கு சொந்தமானது. ஆனால் இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு தினத்திற்கோ இரண்டு தினத்திற்கோ முன்பு அவசர அவசரமாக தாரிக்கினுடைய பெயரிலிருந்து இந்த காரினுடைய ரெஜிஸ்டர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற கேள்வி இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அந்த காரில் தான், தாரிக்கினுடைய உரிமை இருக்கக்கூடிய அந்த காரில் தான் இந்த உமர் முகமது என்று சொல்லக்கூடிய நபர் இவ்வளவு கிலோ வெடிப்பொருட்களை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துல வந்து வெடிக்க செய்திருக்கிறார். ஆனால் தவறுதலாக வெடித்ததா, இவருடைய நோக்கம் வந்து சாந்தினி சவுக் மாதிரி இல்லைன்னா ரெட் ஃபோர்ட்டுக்குள்ளே போகிறது மாதிரின்லாம் பேசிக்கிறாங்க. அங்கே அங்கே போய் தான் இப்படி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதாக திட்டம். ஆனால் அதற்கு முன்னரே இது வெடித்து போனது என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு என்ஐஏ விசாரிக்க துவங்கி இருக்கிறது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஜும்மா மசூதிக்கு போன அப்பாவி மக்களும் அந்த பகுதியில் இருந்திருக்கிறார்கள், ஜைன கோயிலுக்கு செல்லக்கூடிய அப்பாவி மக்களும் அங்கே இருக்கிறார்கள், சாந்தினி சவுக்குக்கு செல்லக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள், அங்கே இருந்த புகழ்பெற்ற இந்து கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களும் அங்கே இருந்திருப்பார்கள். இவர்களில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திற்கு பின்னால் எத்தகைய நபர்கள் இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். சரி, இப்போ அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, இந்தியாவை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. சரி, மோடிங்க மோடி பூட்டானுக்கு கிளம்புகிறார். ஆமாம், இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகலை, நம்முடைய தலைவர் மோடி அவர்கள் பூட்டானுக்கு கிளம்புகிறார். இதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான செய்தி. உங்களுக்கு ஒன்றை செய்தி கொள்ள ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்கள்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. இதே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய நேரத்தில் டெல்லியில் பாராளுமன்றத்திற்குள் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இன்றைக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார், போதா குறைக்கு நீங்கள் இருந்தால் மோடியும் அமித்ஷாவும் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய மூக்குக்கு நுனியில் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல் நடந்திருக்கிறது இல்லையா? பொறுப்பேற்று இவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டாமா? நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் மும்பையில் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி நடக்கும்போது ஸ்மிருதி இராணி அவர்கள் மன்மோகன் சிங்கினுடைய கைகளுக்கு வளையல் போடணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மோடியும் ஸ்மிருதி இராணி எல்லாம் பற்றி பேசின செய்திகளெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த வளையல் ஸ்மிருதி இராணியுடைய கைகளில் இன்னமும் பத்திரமாக இருக்கும் என்றுதான் நம்புகிறோம். அந்த வளையலை மோடிக்கா அமித்ஷாவுக்கா யார் கைகளில் நீங்கள் அணிவிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு இந்திய மக்கள் கேட்கிறார்கள். சரியா? கூடுதலான ஒரு செய்தி, கரூரில் ஒரு சம்பவம் நடந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த கரூர் சம்பவம் நடந்தபோது அங்கே விரைவாக காவல்துறை சென்றது, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் சென்றார்கள், போதுமான உதவிகளை அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு செய்தார்கள். இவங்கெல்லாம் எப்படி போனாங்க அப்படின்னு எடப்பாடியிலிருந்து விஜயிலிருந்து எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏதோ அதுக்கு பின்னாடி ஏதோ ஏதோ இருக்கிற மாதிரியெல்லாம் ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்தார்கள். இப்போ இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்தது அமித்ஷா என்ன சொல்கிறாரு? பத்து நிமிடத்திலேயே அங்கே வந்து அதிகாரிகள் போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி என்றால் நான் என்ன கேட்கிறேன், கரூரில் கேட்ட அதே கேள்வியை எடப்பாடியும் விஜயும் அமித்ஷாவை பார்த்து கேட்பார்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது அல்லவா? இது ஒன்று. ரெண்டாவதாக மிக முக்கியமான செய்தி அப்படிங்கிறது இன்றைக்கு சமூக ஊடகங்களில் வைரலாக போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். பீகாரில் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பீகார் தேர்தலில் பாஜக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய பீகார் தேர்தல் இந்த நேரத்தில் டெல்லியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது ரெண்டுமே மக்கள் கேள்விகளாக கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பீகாரில் இதற்கு முன்னால் தேர்தல் நடக்கும்போது இந்த நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த இராணுவ வீரர்களுடைய தியாகத்தை வைத்து ஒருவர் வாக்கு கேட்டிருந்தார் பீகார் மக்களிடம். நாம் அதை மறந்துவிட முடியாது. பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடைபெற்ற போது அந்த பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்தித்த குடும்பத்தாரையோ அவருடைய உறவினர்களையோ சந்திக்காமல் நேரடியாக மோடி ஓடி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்று இந்த சம்பவத்தை அங்கே முன்னுரைத்தார். இதெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் நம்ம மறந்துவிடக்கூடாது என்பதையும் கூடுதலாக இந்த சேர்க்கிறோம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நம்முடைய இந்தியா இன்றைக்கு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதற்கு கூட்டாக நிற்கிறோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்தியா ஒருங்கிணைந்து நிற்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவம் இன்றைக்கு டெல்லியில் நடந்திருக்கு அப்படின்னா உளவுத்துறையினுடைய மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திற்கு பொறுப்பேற்று அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற குரல் மேலெழும்பி இருக்கிறது. இதற்கு ராஜினாமா இதற்காக அமித்ஷா அவர்கள் செவிசாய்ப்பாரா என்பதுதான் தற்போது எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.